இலக்கியம் படி, இதயம் விரியும். காவிரி நாடன் கரிகாலன். வீரப்பால் குடித்து தொட்டிலிலே விழிமூடி தூங்கும் பிள்ளை வெற்றிவேல் பிடித்து பகைவர்களை வீழ்த்துவதை எண்ணி எண்ணி விழிமூடி சற்று அயர்ந்து உறங்கினாள் கிள்ளை. அப்போது வெறிகண்டோர் இட்ட தீ வான்முட்ட எழுந்ததுவாம். கண்ணே என்று அலற என்று அலறி கையில் விழி பிதுங்க தமிழ் மண்ணின் வள வழித்தோன்றல் உறங்கும் தொட்டிலிலே கனப்பொழுதும் தயங்காமல் கை நீட்டி பாய்ந்திட்டாள். கடுவேகம் காட்டி ஓர் ஈட்டி வந்ததை நெஞ்சில் ஏந்தி சாய்ந்திட்டாள். வாழ்வதற்கு இடம் தந்த வயதான கிழப்பெரியோன் சோழமன் தாழ்வதற்கு இடமளிக்க மாட்டேன் என சூளுரைத்து வாரி எடுத்து திருமா வளவனை வாகாய் தோளில் போட்டு வாள் சுழற்றி பகை எதிர்த்து வாகை சூடி குழந்தையுடன் தப்பிவிட்டான். கிழவேங்கை போன திசை கிழக்கா மேற்கா என திகைத்து கிட்டியதை விட்டுவிட்டோமே என்ற கவலையுடன் கீழ்மை குணத்தாயத்தார் நாடு காடெல்லாம் அந்த கிழவன் இருக்குமிடம் அறிவதற்கு ஆலம்பு விடுத்திட்டார். தணலில் தங்கமாய் தாய் ஆன போதிலும் இவனை தமிழர் தங்கமாய் ஆளாக்க வேண்டுமென்று தள்ளாத வயதிலும் அந்த இனமான பெருங்கிழவன் தளராத உறுதி பூண்டு தடந்தோள் குலுக்கிக் கொண்டான். நெருப்பிடை நீந்தி திருமாவளவனை தூக்கி வெறுப்புறு பகைவர் சிலர் உயிரையும் போக்கி பொறுப்புடை பணியினை கிழவன் ஆற்றிய போது தீப்பொறிந்தூள் பட்டு குழந்தை வளவன் கால் சற்று கருகியதாம். கருகிய காலின் கருப்பு தழும்பும் கிழவன் கண்ணுக்கோர் அழகாய் தோன்றியதால் கிழவன் கண்ணுக்கோர் அழகாய் தோன்றியதால் திருமாவளவன் கரிகால் பெருவளத்தான் என்று திருத்தி அமைத்தான் சோழப்பிள்ளையின் பெயரை. வழிவந் வழி வழி வந்த தோன்றல் வளர்கின்றான் என கேட்டு விழிதனில் கனலை மறைத்து மொழிதனில் தேனை குழைத்து வஞ்சக தாயத்தார் வரந்தரு முனிவர் போல நெஞ்சார பொய் பொய்யுரைத்து நேதிரெதிரே வந்து நின்றார். பட்டத்து யானை இது நரியை போல் பிதுங்கி இங்கே பாட்டனே உந்தன் பொறுப்பில் பல நாள் இருத்தல் தீது, பரம்பொருள் அருளை பெற்று பகர்கின்றோம், பயமே வேண்டாம், படையேதும் தேவையில்லை, எம்பால் பக்தி செலுத்தி நம்பியாம் கரிகால் வளவனை எம்மை நம்பியே கரிகால் வளவனை எம்மை நம்பியே அனுப்பிடுக, அவன் நாளாலும் நாளொன்றும் தொலைவில் இல்லை என நயம்பட நடிக்க நடிக்கலானார் நச்சுமணத்தாயத்தார். வீரரையும் விவேகம் இழக்கச் செய்யும் முனிவர் வேடம். அதனாலே விஷப்பேச்சில் ஒளிந்திருந்த விபரீத திட்டந்தனை விலக்கிக் கொள்ள வழியின்றி முதுகிழவனை விடை கொடுத்து அனுப்பி வைத்தான் வாழ்த்து கூறி. கால் தொட்டு வணக்கம் செய்து கண்ணீரை மலராய் கொட்டி கரிகாலன் விடைபெற்று கிழவனிடம் முத்தம் பெற்று காவியுடை கயவர்களாம் கண் முனிவர் பின்னால் கையில் வாளி பிடித்து தலை நிமிர்ந்து புறப்பட்டான். வழிநடுக கடவுள் பற்றிய பல கதைகள் வகைவகாய் உபதேச அறநெறிகள். கடவுளை பார்த்தோன்னா அறநெறிகள், கடவுளுக்கு பின்னாடி அந்த தேசத்துக்கு பின்னாடி கலவனத்தனம்.
சோழ வழித்தோன்றல் கரிகாலன் வன்மனத்தார் உரையினிலே வசமிழந்து போய்விட்டான். அவன் வலையினிலே வீழ்ந்து விட்டான். களைப்புற்று இருக்கின்றோம் அனைவருமே. அதனாலே கரிகால் வளவ சற்று கண்ணயர்வோம் என்றவுடன் களத்து மேடொன்றில் அவன் படுத்துறங்கிடவே ஒரு கணத்தில் அவனை மயக்கமுறச் செய்து கடத்தி விட்டார். மூலிகையின் மயக்கச் சோர்வு நீங்கியவன் முனிவர் எங்கே என திகைத்து தேட, மூலி பெற்ற மகனே, உன்னை மூடியிருப்பது சிறைச்சாலையடா, மூச்சு விடாதே, இனி உனக்கு முடியில்லை, உன் முடிவே இங்கேதான் முழங்கிற்று. இவ்வாறு தாயத்தார் கூட்டம் முனிவர் வேடம் கலைத்து மூடிற்று சிறைக்கதவை. ஆடிற்று மகிழ்ச்சியினால் முழுமதியும் முகில்கிழித்து வெளிவரும் என்பதறியா மூடர்களே போய் வருக என உள்ளுக்குள் முணுமுணுத்தான் கரிகாலன். அடைபட்ட கரிகாலன் அணையுடைத்த இலக்கியம்படி இதயம் விரியும். அடைபட்ட கரிகாலன் அணை உடைத்து வெள்ளம் போல் சிறை உடைத்து தப்பியதை எவ்வாறு செப்புகிறார் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எனும் கவிஞர் என்பதையும் படித்தேனாய் அறிந்திடலாம் பட்டினப்பாலை எனும் பாட்டினிலே. காட்டுக்குள் சுதந்திரமாய் திரிந்த புலி இருப்பு கூட்டுக்குள் சிக்கிக் கொண்டது போல் கோட்டை சிறைக்குள்ளே சிக்கிக் கொண்ட கரிகாலன் ஒரு ஆட்டை போல் அடங்கி கிடக்கவில்லை. ஆழ்குழியில் விழுந்துவிட்ட யானையொன்று அக்குழியை தந்தத்தால் மண்தள்ளி தூர்த்துவிட்டு அஞ்சாமல் வெளியேறி தன் இணையை தேடி அஞ்சாமல் வெளியேறி தன் இணையை தேடி கொஞ்சாமல் கொஞ்சுகின்ற காட்சியினை கவிஞர் கரிகாலன் சிறை மீண்ட நிகழ்ச்சிக்கு கச்சிதமாய் உவமையாக்கி காட்டுகின்றார். களிறு போல் திறமையுடன் வெளிவந்த காளை கல் நெஞ்ச தாயத்தாரை நோக்கி ஓங்கினான் வாளை. புகார் நகரில் உறையூரில் பறக்கின்ற புலிக்கொடிக்கு சொந்தக்காரன் கட்டிலங்காலை கரிகால் சோழன் தானென்று பட்டினப்பாலை பலகதை சொல்லும். காதலியை பிரிந்துவிட்ட காட்டு வழி செல்பவனோ கரிகாலன் வேலியினும் கொடியது அவ்வழி என்பனாம். காதலியின் தோளினை பற்றி கற்பனை செய்பவனோ கரிகாலன் செங்கோலினும் குளிர்ந்தது என கூறுவானாம். போர்மறவன் புலிப்போர்த்து தமிழில் புவியாண்ட பெருமகனாம் கரிகால் பெருவளத்தான் புகழ்பாடி வாழ்ந்திடுவோம். இனமானம் போற்றி என்றும் வென்றிடுவோம். கூறுகிற் கொடுவரி குருளை கூட்டில் வளர்ந்து ஆங்கு பிறர் பிணியகத்து இருந்து பீடுகால் முற்றி அருங்கரை கவிய குத்தி குழிகொன்று பெருங்கை யானை பிடிவுக்கு ஆங்கு நுண்ணிதின் உணர நாடி நன்னார் செறிவுடைத்தின் காப்பேரி வாள்களித்து உருகெழுதாயம் ஊழின் எய்தி திருமாவளவன் தெவ்வர்க்கு ஒக்கிய வேலினும் வெய்ய காணம் அவன் கோளினும் தன்னிய தடமென் தோளே. பட்டினத்தார் பட்டின பட்டினப்பாலை பாடியவர் கடியலூர் உருந்திரங்கண்ணனார்.
பழந்தமிழ் இலக்கியத்துல பத்து பாடல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பத்து பாடல் என்பது பத்து புலவர்கள் ஒவ்வொருவரும் பத்து பத்து பாடல்கள் பாடி பத்து பத்து நூறு பாடல்கள் பாடி, ஆனா நமக்கு கிடைச்சது எண்பது பாடல்கள் தான் இருக்குது. பத்து பாடல் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீலமலை நீரினும் குளிர்ந்த நெஞ்சம் அப்படிங்கிற தலைப்பு. பத்து பத்தாக பாவாணர்கள் வடித்த பாடல்களின் தொகுப்பாம் பதிற்று பத்து எனும் பழமுதிர் சோலையில் காலம் எனும் கல்வன் புகுந்து கைவரிசை காட்டியதால் இரு பத்துக்கள் குறைந்து எட்டு பத்துக்களே மிஞ்சியதாம். அந்த எண்பது பாடல்கள் இயம்புவது என்னவாம் சொல்ற என்ன சொல்லுது? உண்பதும் உறங்குவதுமே வாழ்க்கை அல்ல, புண்படும் போர்முனை போந்து வெற்றி அல்லது வீர மரணம் என புகழ்பட நிற்பதே வாழ்க்கையாகும். எல்லார்க்கும் தமிழில் நல்ல வல்லார்க்கும் இல்லை எனாது எடுத்துச் செல்வீர் என ஈவதே வாழ்க்கையாகும். துணையாக வந்து கொஞ்சி தோளில் தொத்திய கிளியுடனே இணைபிரியா காதலுடன் இல்லறம் போற்றுவதே வாழ்க்கையாகும். செந்தமிழர் திருநாட்டு பெருமை சொல்லி சேரர் சோழர் பாண்டியர் அவரனைய தீரார் மிகு தமிழ் குலத்தார்தம் செப்பரிய வீரம் பாடும் இலக்கியங்கள் ஒப்பற்ற நம் மண்ணின் சொத்து. அவற்றில் ஓர் ஒளி உமிழும் முத்துத்தான் பதிற்று பத்து. சேர மன்னர் திறம் போற்றும் வீர வரலாற்று பேழை இது. தொலைவிலிருந்து நகர் நுகர்ந்தாலும் தூய தமிழ் மணக்கும் தாழை இது. தூரத்திலிருந்து பார்த்தாலும் மணக்கும் தாழை இது. தாழைனா தாழம்பு. இதில் ஒன்பதாம் பத்தென்னும் மலர்கொத்து ஓம் பேங்க்.